கொடுங்க.
டோம் டோம்னு ஆட போகுது.
சிரிக்க வச்சீங்கன்னா எப்படி பேசுவேன்?
அம்மா லைவ் போயிட்டுருக்குமா வீடியோ.
லைன் போகுதாப்பா? லைன் வேற போகுது, கட் பண்ணவே முடியலையே.
என் பேர் ராஜேஸ்வரி சரியப்பன்.
வணக்கம்.
வணக்கம், வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம் அடைமொழி, ஓகேவா?
வணக்கம் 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 வணக்கம்.
நான் இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நிக்கிறதுக்கு அண்ணன் தான் காரணம். ரொம்ப ரொம்ப வீட்டை விட்டு வெளில போக தெரியாது, எதுவுமே இது பண்ண தெரியாது. என்ன வந்து இன்னைக்கு ஒரு யூடியூபர் இது பண்ண வச்சு எங்க பார்த்தாலும் நீங்க வாங்க சாப்பிடலாம் ராஜேஸ்வரி தானே கேட்குற அளவுக்கு இன்னைக்கு அண்ணன் கொண்டு வந்து நிறுத்தி இருக்காங்க. டிராவல்ஸும் நல்லபடியா இதாயிட்டு இருக்குது. எனக்கு திருச்செந்தூர்ல முத முத கிடைச்சது என் பொண்ணா இருக்கிற அஞ்சலி தான். நான் திருச்செந்தூர் வந்த 2வது மாசத்துலயே அவளும் நானும் கனெக்ட் ஆயிட்டோம். அதுக்கப்புறம் திருச்செந்தூர் வரும்போது பார்ப்போம், பேசுவோம். இப்ப அது ரஞ்சனியே தாண்டி ரஞ்சனி என் பொண்ணையும் இது பண்ணி அவ்வளோ இதாயிட்டா அவ. அதே மாதிரி எனக்கு நிறைய உறவுகள் கிடைச்சிருக்கு. என்ன சொல்ல, எனக்குன்ட்டு ஒரு தனி உலகமே கிடைச்சிருக்குன்னு தான் சொல்லுவேன். அம்மா அப்பா நிறைய பேர் இருக்காங்க, சிஸ்டர்ஸு, முக்கியமா அண்ணன் தம்பிங்க. அண்ணன் தம்பிங்களுக்கு இதே இல்லை. இப்ப அண்ணனோட வீடியோ வந்துட்டாலே என் வீட்டுல உங்க அண்ணன் வீடியோ போட்டாங்க நீ பாக்கலையா அப்படின்னு தான் கேட்பாங்க. பகத் தம்பி, நீலகண்டன் சார், பாலாஜி அண்ணா,
அது என்ன நீலகண்ட சார் என்ன தம்பி கடை.
சரி நீலகண்டன் தம்பி, நீலகண்டன் தம்பி, பாலாஜி அண்ணா, அப்புறம் ரத்னா தம்பி, எல்லாம். இப்ப சுகுமார் தம்பியும், நிறைய தம்பிகள் எனக்கு ரொம்ப தம்பி பிடிக்கும். ஏன்னா என் கூட 2 பேர் தான் பிறந்தாங்க. சந்தர்ப்பம் சூழ்நிலையால இப்ப யார் கூடவும் இது பண்ண முடியல. ஆனா எனக்கு இப்ப நிறைய தம்பிகள் கிடைச்சிருக்காங்க. அதான் எனக்குன்ட்டு இப்ப ஒரு உலகம். அதுல எனக்குன்னே உள்ளவங்களோட நான் ரொம்ப இதா பயணிக்கிறேன். அது எனக்கு ரொம்ப எனர்ஜியாவும் இருக்கு. இந்த 2 டேஸ் வர்றது பெரிய பெரிய எனர்ஜி. அதே மாதிரி திருச்செந்தூர் பயணமும் எனக்கு ரொம்ப மிராக்கள் நிறைய நடக்குது. நடக்க ஒண்ணு ஒண்ணும் வெளிப்படுத்திக்கிட்டே தான் இருக்கிறேன். கூடிய சீக்கிரம் பெரிய மிராக்கள் ஒண்ணு இதாயிட்டு இருக்கு. அதுவும் நான் முடிஞ்சோடனே கண்டிப்பா சொல்லுங்க. நான் ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம் வரைக்குமே திருச்செந்தூர் போகணும்னு அண்ணா வீடியோ பார்த்ததுல இருந்து ரொம்ப முயற்சி பண்ணேன், போக முடியல. ஏதாவது தடங்கள் ஆயிட்டே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்ப 2 இயர்ஸா கண்டினியூஸா போய்கிட்டு இருக்கேன். இதுல இப்போ 8-9 மந்த்ஸா தான் சொக்கர் டெம்பிள் டூரிசம். அது வரைக்கும் நான் ட்ரெயின்ல போயிட்டு இது பண்ணிட்டு இருந்தோம். நான் போயிட்டு எனக்கு நடந்த மிராக்களை சொன்னோன்னே என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க, சிஸ்டர்ஸ்ங்க என் கூட வந்து பயணிச்சு அவங்களோட லைஃபும் நிறைய சேஞ்சஸ் ஆகிருக்குது.
Okay, thank you thank you.
Okay, thank you.
என்ன காத்து?
நன்றி நன்றிம்மா. திடீர்னு சைலண்ட் ஆயிடுச்சு.